இந்த காணொளியில நாங்கள் இரண்டு விடயங்களை பத்தி பார்க்க போகின்றோம். இதுல ஒரு விடயம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமான விடயம், இன்னொரு விடயம் சமூக விழிப்புணர்வுக்கானது. ஆனால் அது நிச்சயமாக உங்களை வந்து காயப்படுத்தலாம் அந்த தகவல். ஆகவே அப்படியானவர்கள் அப்படியான செய்திகளை கேட்கக்கூடாது என்றவர்கள் வந்து நீங்கள் அந்த ஒரு செய்தியை தவிர்த்துக் கொள்ளலாம், இல்லை என்றில்லை. ஆகவே இந்த இரண்டு விடயங்களும் என்னன்றதை நான் இந்த காணொலியில விரிவாகவே உங்களுக்கு சொல்றேன். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னா, தமிழர் பகுதியில அண்மையில நீங்கள் ஒரு சில விடயங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். என்ன அப்படின்னா, இந்த பூப்புனித நீராட்டு விழா நிமித்தமாக அந்த பிள்ளைகளை வந்து பல்லக்கில் வைத்து தூக்கி கொண்டு செல்வது, இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்த வேளையில அந்த சம்பவங்கள் வந்து விமர்சனத்துக்குள்ளான விடயங்களும் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் தமிழர் பகுதியில இதே மாதிரியான ஒரு சம்பவம் மறுபடியுமாக நடந்திருக்கின்றது. ஒருவரை வந்து பல்லக்கிலே தூக்கி சென்று கௌரவித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஒரு சம்பவம் வந்து விமர்சனத்தை பெற்றுக்கொள்ளாமல் மாறாக மக்கள் மத்தியில நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற விதமாக நடந்திருக்கின்றது. அப்படி என்ன நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது? அப்படி நெகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு யார் அவர், எதற்காக அவரை பல்லக்கில் சுமந்தார்கள் என்கின்ற கேள்வி எல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆகவே இந்த சம்பவம் எங்க நடந்தது, எதற்காக நடந்தது என்கின்ற விவரங்கள் எல்லாவற்றையுமே இந்த காணொலியில பார்க்கலாம். அதனையும் தவிர இன்னொரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த விடயம் வந்து தன்னுடைய பிள்ளையையே பணைய கைதியாக வைத்து கொண்டு அவரை அடித்து துன்புறுத்தி காணொலியை எடுத்து அதை சமூக ஊடகத்துல போட்டிருக்கின்றார். அதற்கு காரணம் வந்து ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு காரணமாக ஒன்றை வந்து தெரிவித்திருக்கிறார். அவற்றையெல்லாம் கேட்கின்ற பொழுது இது உண்மையிலேயே இவர் தந்தை தானா இல்லாட்டி வேறு யாராவதா என்று சொல்லித்தான் என்ன தோன்றுகின்றது. அந்த ஒரு சம்பவத்தை பற்றியும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். ஆகவே இந்த இரண்டு காணொலிகளை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாவது செய்தியை பார்ப்பதற்கு யாருக்கெல்லாம் கவலையாக இருக்குமோ அவர்கள் வந்து நீங்கள் அவற்றை தவிர்த்துக் கொள்ளலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படித்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். ஆகவே இப்போ முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், அண்மையில நானும் கூட என்னுடைய காணொலியில வந்து தெரிவித்திருந்தேன். ஒரு ஆசிரியை வந்து மாணவனை தாக்கியதுல வந்து அந்த மாணவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பின்னராக அது பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாகவும் மாறி இருந்தது. ஆகவே அப்படியான ஆசிரியர்கள் இருக்கின்ற பொழுது இப்படியானவர்களும் இருக்கின்றார்களே என்று சொல்லித்தான் என்ன தோன்றுகின்றது. நிச்சயமாக நான் அந்த பதிவில கூட சொல்லியிருப்பேன், ஒரு சிலர் இப்படி இருக்கின்றார்கள் என்றதுக்காக எல்லாரையுமே நாங்கள் ஒட்டுமொத்தமாக சொல்லிவிட முடியாது என்று சொல்லி. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பல்லக்கில் சுமந்தது யார், யாரை சுமந்தார்கள் என்கின்ற அந்த கேள்விக்கான விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வவுனியா பகுதியில தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. புதுக்குளம் கனிஷ்ட வித்தியாலயம், இது ஒரு ஆரம்ப பாடசாலை. இந்த ஆரம்ப பாடசாலையினுடைய அதிபரை அந்த பாடசாலையில் கல்வி கற்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோர்கள் வந்து பல்லக்கில் சுமந்து சென்றிருக்கின்றார்கள் தங்களுடைய தோள்களிலே வைத்து. ஆகவே அந்த ஒரு காட்சியை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நெகிழ்ச்சி என்பதை விட ஒரு சிறிய மன சந்தோஷத்துடன் சேர்ந்த ஒரு ஆனந்த கண்ணீரும் நிச்சயமாக அதனுடன் தொடர்பு பட்டவர்களுக்கு நிச்சயமாகவே வந்து சேரும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த ஆசிரியர் வந்து அந்த அதிபர் வந்து பணி ஓய்வு பெற இருக்கின்றார். ஆகவே எதிர்வரும் 6ஆம் தேதி வந்து அவருக்கான ஓய்வு நாள் அன்றையுடன் அவருடைய பணி வந்து நிறைவு பெறுகின்றது. அதனை ஒட்டி அவரை கௌரவிக்கும் விதமாக அவருடைய பாடசாலையில வந்து ஒரு கௌரவிப்பு நிகழ்வு ஒன்றை பாடசாலை சமூகத்தினர் வந்து ஏற்பாடு செய்திருந்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த ஒரு கௌரவிப்பு நிகழ்வுல தான் அந்த பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய மாணவர்களினுடைய பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி மாறி மாறி அவரை அந்த பல்லக்கிலே தங்களுடைய தோள்களில் வைத்து சுமந்து சென்று அவருக்கான கௌரவத்தினை வழங்கி இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் தான் என்ன? ஒரு அதிபரை வந்து எல்லாரும் பாராட்டுவார்கள், சந்தோஷமாக வழி அனுப்பி வைப்பார்கள். இது எல்லாம் வழமையாகவே எல்லா பாடசாலைகளிலுமே நடக்கின்ற விடயம் தான், இல்லை என்று கிடையாது. ஆனால் இது ஒரு படிக்கு மேல் சென்று அந்த அதிபரை அவர்கள் அவ்வளவு கௌரவிப்பு அந்த அதிபருக்கு வழங்குறதுக்கான காரணம் என்ன, அப்படி என்னதான் அந்த அதிபர் செய்து விட்டார் என்கின்ற கேள்வியும் எதிர்பார்ப்பும் உங்கள் மத்தியிலே இருக்கலாம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதிபர் தன்னுடைய பாடசாலை வந்து வவுனியா மாவட்டத்திலேயே அது ஒரு ஆரம்ப பாடசாலையாக இருக்கின்றபடியினால அந்த பாடசாலையை பொறுத்த வரைக்கும் புலமை பரிசில் பரீட்சை என்பது ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்கும். ஆகவே அந்த புலமை பரிசில் பரீட்சையில சிறந்த பெறுபேறுகளை அங்கு கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் நிறையவே உழைத்திருக்கிறதாக அந்த பாடசாலையிலே கல்வி கற்கக்கூடிய ஆசிரியர்கள் இல்லை, அந்த பாடசாலையிலே கல்வி கற்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே ஒரு பெற்றோர்கள் வந்து அந்த ஒரு கௌரவத்தினை கொடுக்கின்றார்கள் என்கின்ற பொழுது அந்த அதிபரனுடைய ஈடுபாடு எந்த அளவுக்கு மேலாக இருந்திருக்கும் என்றதையும் நாங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அதனையும் விட இன்னும் ஒரு பக்கத்தால வந்து பாத்தீங்கன்னு சொன்னால், வெளியில இருந்து எந்த ஒரு நிதி உதவிகளும் கிடைக்காமல், நிதி உதவி கிடைத்தால் தான் அந்த பாடசாலைக்கு நான் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. நிதி உதவி கிடைக்காவிட்டாலும் நான் இருக்கக்கூடிய வளங்களை வைத்து அந்த பாடசாலையை மட்டுமின்றி மாணவர்களினுடைய கல்வியையும் மேம்படுத்துவேன் என்கின்ற அந்த ஒரு எண்ணப்பாட்டில் அவர் நிறைய விடயங்களை அந்த மாணவர்களினுடைய கல்வியை மேம்படுத்துவதற்காக நிறைய விடயங்களை செய்ததனால தான் நாங்கள் எங்களுடைய தோளிலே அவரை சுமந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு கட்டத்துல இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், இந்த காலகட்டத்தில் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் பணம் இல்லாமல் நிச்சயமாக யாராலையுமே இயங்க முடியாது என்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. பணம் தான் முக்கியமாக இருக்கின்றது. அப்படி ஒரு சூழ்நிலையிலையும் கூட அந்த பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய மாணவர்களினுடைய மேம்படுத்தல்களுக்காகவும் அவர்களினுடைய கல்வி செயற்பாட்டுகளுக்காகவும் ஒரு கட்டத்துல தன்னுடைய சம்பளத்துல இருந்தே ஒரு பகுதியை அதற்காக ஒதுக்கி அவர் அதற்காகவே செலவு பண்ண முன் வந்திருக்கிறார். அப்படியான சம்பவங்களும் சில சமயங்களில் நடந்திருக்கின்றது. ஆகவே இவற்றை எல்லாவற்றையும் சேர்த்து அந்த அதிபருக்கு தன்னுடைய ஓய்வு நாளை முன்னிட்டு அந்த ஒரு கௌரவிப்பு நிகழ்வில் அவருடைய வாழ்நாளிலேயே மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக அந்த பாடசாலை சமூகமும் சரி அந்த பெற்றோர்களும் சரி மாற்றி கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் ஆசிரியர் சமூகத்துக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இதே போல ஒவ்வொரு பாடசாலைகள்லையுமே ஒவ்வொரு அதிபர்கள் நிறையவே இப்படியான நல்ல நல்ல விடயங்களை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான பணிக்கான பாராட்டுகளும் அவர்களுக்கு கிடைத்தே ஆக வேண்டும். இதே மாதிரியாக இனி வருகின்ற காலங்களில் புதிதாக அதிபர்களாக நியமனம் செய்யப்படுபவர்களும் இதே மாதிரியாக பின்பற்றி செய்கின்ற பொழுது நிச்சயமாக சிறந்த கௌரவமும் சிறந்த ஒரு மரியாதையும் கிடைக்கும் என்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். இந்த அடுத்த தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், இதுல நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போலதான் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 வயதான பெண் குழந்தை தான் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்துல முழுவதுமாகவே தெரிய வருகின்ற விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலாங்கொட பிரதேசத்துல வசித்து வந்து 21 வயதான மதுஷிகா எனப்படுகின்ற பெண் வந்து தன்னுடைய 4 வயதான குழந்தையினுடைய பெண் குழந்தையினுடைய எதிர்காலத்தை கருத்துல கொண்டு என்ன செய்திருக்கிறார் என்றால், தான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்று அங்கு உழைத்தால் தான் தன்னுடைய பிள்ளையினுடைய எதிர்காலம் சிறக்கும் என்றதை எண்ணி அவர் வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு முடிவெடுத்திருக்கின்றார் கடந்த 6 மாதத்துக்கு முன்னதாக. அப்ப அவர் வழிகிடுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த பெண் குழந்தையினுடைய பாதுகாப்பு இருக்கும். தாய்க்கு அடுத்ததாக பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது வந்து தந்தை தான் இல்லையா? ஆகவே தந்தையினுடைய பொறுப்பில அந்த பிள்ளைக்கான பாதுகாப்பு இருக்கும். தந்தை என்கின்ற பொழுது அந்த தன்னுடைய குழந்தையை இன்னும் நன்றாகவே பார்த்துக் கொள்ளுவார். ஏன் வேறொருவரிடம் விட்டு செல்ல வேண்டும் என்கின்றதுனால அவர் தன்னுடைய கணவருடனேயே அந்த பிள்ளையை ஒப்படைத்து விட்டு தான் வந்து வேலைக்காக வெளிநாட்டுக்கு செல்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த குழந்தை தந்தையுடன் தான் வசித்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற நிலைமையில தான் இந்த நபர் வந்து 27 வயதான அந்த குழந்தையினுடைய தந்தை என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பிள்ளையை வந்து உடல் ரீதியாக அடித்து துன்புறுத்தி அதை காணொலியாக பதிவு செய்து அதை மனைவிக்கு அனுப்பியது மட்டுமல்லாமல் சமூக ஊடகங்களையும் அந்த காணொலி வெளிவந்திருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு காணொலி வெளிவந்ததன் பின்னராக அருகில் இருந்த அயலவர்களின் அறிவித்தலுக்கு இணங்க, அவர்கள் கொடுத்த முறைப்பாட்டிற்கு இணங்க போலீசார் வந்து அந்த குறிப்பிட்ட தந்தையை வந்து கைது செய்து கொண்டு சென்று விட்டார்கள். கைது செய்து கொண்டு சென்றதன் பின்னராக அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில அவர் சொன்ன விடயம், ஏன் குழந்தையை அடித்தீர்கள் என்று சொல்லி கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனைவியிடமிருந்து பணம் பெற்றுக் கொள்வதற்காகத்தான் தன்னுடைய குழந்தையை பணைய கைதியாக வைத்து பணயமாக வைத்து தான் வந்து இந்த பணத்தை கேட்டு குழந்தையை வந்து சித்திரவதை செய்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் பணம் தராவிட்டால் குழந்தையை சித்திரவதை செய்வேன் என்கின்ற ரீதிக்கு அவர் அந்த அளவுக்கு அவர் இறங்கி சென்று ஒரு கொடூரமான ஒரு தந்தையாக அவர் செயற்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு காணொளி வெளியானதுமே உடனடியாகவே நிறைய சமூக ஆர்வலர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடிய கருத்து, ஒரு தன்னுடைய பெற்ற குழந்தையையே இவ்வாறு சித்திரை செய்து தன்னுடைய மனைவியிடம் பணத்தை கேட்கக்கூடிய இப்படியானவர்களுக்கெல்லாம் அதிகபட்சமான சட்டத்தை இவர்கள் மீது செலுத்த வேண்டும், இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும், இதற்காக அதிகாரிகள் வந்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொருவருமே தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றிக் கொண்டே வருகின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு சம்பவம் என்றது வந்து இன்றைக்கு நிறைய இடங்கள்ல இன்னமுமே வெளிவராமல் கூட இருக்கின்றது. குடும்ப வன்முறைகள் தொடர்பாக இந்த குழந்தைகளை சித்திரவதை செய்கிறதும் சரி, இப்படியானவர்களை எல்லாமே நிச்சயம் ஒரு 4 வயது குழந்தையை துன்புறுத்துகின்ற அளவுக்கு நான் அண்மையில் கூட நான் ஒரு காணொளி ஒன்று பார்த்தேன். ஆனால் ஒருவேளை அது அந்த சித்திரவதை செய்த காணொளி தான் அதுவாக கூட இருக்கலாம். அந்த ஒரு குழந்தைக்கு வந்து அந்த பிளேட் இருக்கு தானே, அதனால வந்து கையை அப்படியே கீறி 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 போட்டு அதை கொண்டு வந்து அப்படியே கேமராக்கு முன்னுக்கு அந்த தந்தை வந்து காட்டுகின்றார். ஒரு ஆண் இருக்கின்றார், பக்கத்துல ஒரு குழந்தை இருக்கின்றது, கையிலே பிளேட்டாலே கீறி போட்டு அதை கொண்டு வந்து காட்டுகிறார். அந்த குழந்தை கதறுகின்றது. ஆனாலும் திருப்பி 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 அதை வெட்டி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்ற பொழுது இப்படியானவர்களை எல்லாவற்றையும் இந்த உலகத்திலே வாழ்றதுக்கே இவர்களை அனுமதிக்க முடியுமா என்கின்ற மாதிரியாகத்தான் கேள்வி கேட்க தோணுகின்றது. அவ்வாறான கொடூரமானவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இப்படியான சம்பவங்கள் உங்களுக்கு அயல்ல நடந்தாலோ அல்லாட்டி உங்களோட வீட்டுல நடந்தாலோ உடனடியாக உரியவர்களுக்கு அறிவித்தல் கொடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஒரு விடயத்தை நான் காணொலியாக பதிவு செய்கின்றேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.